பெண்களுக்கான மகளிர் தின சிறப்பு ராசி பலனை பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி பெண்களே, உத்தியோக உயர்வு, வேலையில் முன்னேற்றம், பணவரவு அதிகரித்தல், குடும்பத்தில் மகிழ்ச்சி, வங்கி சேமிப்பு கணக்கில் பணம் உயர்தல் போன்ற மனதிற்கு இனிய சிறப்பான சம்பவங்கள் நடைபெறப் போகிறது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
அது மட்டுமல்லாமல் திருமணமான பெண்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமர்வதால் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் அகலும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சிலரது திருமண வாழ்வில் விரிசல் ஏற்பட்டு வம்பு வழக்குகள் வரை சென்றிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கும் கூட வாழ்க்கை சிறப்பாக அமைய போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பரிகாரம்: நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழந்தோறும் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி வாசகர்களே, உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் அமர்கிறார். எட்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதி ராசியிலேயே அமர்வதால் பொலிவு கூடும். வரக்கூடிய பணம் கைக்கு வரும். நீண்ட நாட்களாக பெரிய தொகையை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். திடீர் தனவரவு உண்டு. ஒரு நிலத்தை விற்று அதன் மூலம் பணம் வர வேண்டும் என்று காத்திருந்தவர்களுக்கு அந்த காரியம் எளிதில் முடியும். குரு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் புத்திர சந்தானம் உண்டாகும். குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் நீண்ட தூரம் பிரயாணங்கள் மேற்கொள்வீர்கள். பரிகாரம்: உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை வழிபாடு செய்யுங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி வாசகர்களை, உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். வீட்டில் ஏதேனும் சுபகாரியங்களுக்காக பணத்தை செலவிட வேண்டியது வரலாம். பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று அலைச்சல்களையும் வீண் கவலைகளையும் கொண்டு வரலாம். அதே சமயத்தில் அவர் நேரடியாக உங்களின் ஆரம்பத்தை பார்ப்பதால் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். பெரிய தொகையை கடனாக பெற்று சிறிய கடன்களை அடைப்பதற்கான வழிவகைகள் திறக்கும். மேலும் நான்காம் வீட்டை குரு பார்ப்பதால் வாகனம் வாங்க வேண்டும் என்று இருந்த மிதுன ராசி வாசகர்களை தற்போது வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். வீடு, நிலம் தொடர்பானவை உங்களுக்கு சாதகமாக முடியும். பரிகாரம்: மகாலட்சுமியை வழிபட்டு வருவது நல்லது. அன்பார்ந்த கடகராசி வாசகர்களை, நிலம் வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம். பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்து ஒரு லட்சம் ரூபாய் வரை லாபம் பெறுவதற்கான காலகட்டம். பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். பெரிய பெரிய விழாக்களை முன்னின்று நடத்துவீர்கள். கடகராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் முயற்சிகள் பலித்தமாகும். தைரியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் தைரியமான ஆளாக மாறுவீர்கள். நின்று போன திருமண பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடரும். உங்களுக்கு நல்ல வரன் அமையும். கடகராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்வது மிக சிறப்பான ஒரு அமர்வு. பரிகாரம்: அஷ்டலட்சுமிகளை வணங்கி வர வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். அன்பார்ந்த சிம்ம ராசி வாசகர்களை, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் பிரவேசிக்கிறார். மேற்படிப்பு படித்ததன் மூலம் உத்தியோக உயர்வுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். வீட்டை புதுப்பிக்கப் போகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் வாடகை வீட்டில் இருப்பீர்கள் என்றால் தற்போது சொந்தமான வீட்டிற்கு குடிபெயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நோய்கள் விலகும். குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பரிகாரம் விநாயகரை வழிபட்டு வருவதன் மூலம் வினைகள் தீரும். அன்பார்ந்த கன்னிராசி வாசகர்களே, பாக்கியஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவான் நீங்கள் என்ன மனதில் நினைக்கிறீர்களோ அதை நிறைவேற்றி தரப்போகிறார். நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். குறிப்பாக ஆன்மீக காரியங்களில் மனம் சொல்லும் உங்களுக்கு சரியான உபதேசம் வழங்குவதற்கான மற்றவர்கள் உங்களை தேடி வருவார்கள். இதுவரை ஓய்வாக இருந்த உங்களுடைய முகம் பொலிவு பெறும். குரு பகவான் உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் நீண்ட நாட்களாக புத்திரர் இல்லாமல் இருந்த அந்த நிலை மாறி குழந்தை பேறு உண்டாகும். பூர்வீக தொடர்பு கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். சிந்தனை ஆற்றல் பெருகும். வாழ்வு வளமாகும். பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு. அன்பார்த்த துலாம் ராசி வாசகர்களே, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் குரு பகவான் வருகிறார். எட்டில் குரு வந்தால் கெட்ட காலம் என்று கூறுவார்கள். ஆனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் பிரவேசிப்பதால் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் என்ற ராஜயோக விதியின் அடிப்படையில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் நடைபெறப் போகிறது. வாழ்க்கையில் திடீரென்று மளமளவென நீங்கள் உயரப் போகிறீர்கள். அயல்நாடு செல்ல வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். மேலும் உங்களின் நான்காம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் வீடு, மனை, நிலம் போன்றவற்றின் மூலமாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். பரிகாரம் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி பாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி வாசகர்களே, அற்புதமான காலகட்டம். பெண்களுக்கு நல்ல வரன்கள் வாயிலை தேடி வரும். வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறும். தேக ஆரோக்கியம் பெறும். முகத்தில் பொலிவு கூடும். நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் வளர்ச்சியே இல்லை என்று இருந்தவர்களுக்கு தற்போது வியாபாரம் களை கட்ட தொடங்கும். உங்களுக்கான நேரம் இது. அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நிறைவேறும். பரிகாரம் காளியம்மனை வழிபட்டு வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி வாசகர்களை, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு பகவான் அமர்கிறார். அவர் ஏதேனும் நோய்களை கொண்டு வந்து விடுவாரோ என்று பயம்தான் உங்களுக்கு. ஆனால் உங்களின் ராசி அதிபதி எப்படி உங்களுக்கு நோய்களை தருவார்? அதற்கு பதிலாக உங்களின் கடன்களை அடைப்பார். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு உங்களின் நோய்களை தீர்ப்பார், எதிரிகளை அழிப்பார், கடன்களை அடைப்பார். பரிகாரம் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அன்பார்ந்த மகர ராசி வாசகர்களே, நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லை என்று காத்திருந்த மகர ராசி வாசகர்களுக்கு புத்திர சந்தானம் உண்டாக போகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்ததால் எண்ணங்கள் ஈடேறும், பொலிவு கூடும். ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கிறது. பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு. அன்பான கும்பராசி வாசகர்களே, உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் குரு பகவான் அமர்கிறார். இதுவரை ஒரு வேளை பார்த்து வந்த நீங்கள் இரண்டு வேளை பார்க்க போகிறீர்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். நான்காம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் வேலையே இல்லாதவர்களுக்கு சிறப்பான வேலையை அமைத்துக் கொடுப்பார். பனிரெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்வீர்கள். பிரயாணங்களின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். உங்களின் எட்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் திடீரென வரவு ஏற்படும். பரிகாரம் சிவபெருமான் வழிபாடு. அன்பார்ந்த மீனராசி வாசகர்களே, நீங்கள் நினைக்கின்ற அத்தனை காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். குறிப்பாக தொலைத்தொடர்பு, தகவல் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்றே கூறலாம். யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைதள பதிவுகள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் அதை யூடியூபில் பதிவிடுவதன் மூலம் உங்களின் வியாபாரம் பல மடங்கு உயரும். தொழில்நுட்ப ரீதியாக டிஜிட்டல் தளத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து தருகிறார். நண்பர்கள் பகைவர்கள் ஆவார்கள், பகைவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பணவரவு உண்டு. வீட்டில் சுபகாரியம் நடைபெறும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். மகன் அல்லது மகளுக்கு நல்ல வரன் கிடைக்கும். வாழ்க்கை சுபிட்சமாகும். பரிகாரம் மகாலட்சுமியை வணங்கி வர செல்வம் சேரும்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.